நம சிவாய. நிறைவாக மூன்று முறை பாதத்திலிருந்து இடுப்பு வரை, இடுப்பிலிருந்து கழுத்து வரை, கழுத்திலிருந்து சிரசு வரை, இப்படி மூன்று முறை ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவதத்துவம், பிரம்மபாகம், குஹ்யபாகம், ருத்ரபாகம், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, மூன்று முறையாக அறுபத்தி நான்கு கலைகளிலும் மூணாம் மந்திரம், நாலாம் மந்திரம், ஜெப மந்திரம், காயத்ரி மந்திரம், செந்தமிழ்ல அருட்கலை ஏற்றல், இறை ஆற்றல்களை இரண்டு கால வழிபாட்டிலே நடைபெற்ற அந்த அருட்சக்திகளை அனைத்து என்ன புண்ணியம் செய்தேன் முருகா, நான் என்ன புண்ணியம் செய்தேன் சரணமையப்பா, நான் என்ன புண்ணியம் செய்தேன் இப்பிறவியிலே உனை துதிக்கின்ற மனம் தந்து.
ஜாதகர்ண நாமகரணம்னு ஒரு வைபவம் நடக்குது. ஜாதகர்ண நாமகரணம்.
ரெண்டு கால பூசை, மூணு பூசைகள் மேடை அமைத்து அழகான மந்திரங்கள் நேற்றிலிருந்து இன்றைக்கு மந்திரம் கரெக்டா இருக்கு, நல்லதா தான் இருக்குது மந்திரம்.
வாங்க வாங்க.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாய் பொற்குடம் நடனம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி வான்முகில் வழிவிடும் சிறக்க மன்னன்.
சாமி எங்களை விடுங்க.
வாழ்க்கை உயர வேண்டும், அந்த கோபுர கலசத்தை போல் நம் வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டும் என்கின்ற தருணத்திலே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாவ விமோச்சனம் என்கின்ற வகையிலே இன்னும் சற்று நேரத்திலே திரவியாகுதி நிகழ்வு நடைபெற்று மகா பூர்ணாகுதி நிகழ்வு நடைபெற்று வேத பாராயணங்கள் பன்னிரு திருமுறைகள் எல்லாம் இங்கே அம்பிகையினுடைய, அதாவது விநாயகப் பெருமான், ஐயப்ப சுவாமி, முருகப்பெருமானுடைய திருச்செவிக்கு சமர்ப்பிக்கப்பட்டு யாத்ராதானம் நிகழ்வு நடைபெற்று கலசங்கள் யாகாலயத்திலிருந்து புறப்பட்டு மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிற தருணத்தில் ஆன்றோர்கள், சான்றோர்கள், பக்தகோடிகள் அனைவரையும் வருக வருக என அன்போடு விழாக்குழு சார்பாக, சாலைப்புதூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக, நமது சர்வசாதகம் சார்பாக அன்போடு அனைவரையும் பக்தர்களை காத்திடவே பவனி வருகிறார், பாவங்களை போக்கிடவே பவனி வருகிறார், பவனி வருகிறார் ஐயப்பன் பவனி வருகிறார், பவனி வருகிறார் ஐயப்பன் பவனி வருகிறார். கலசத்திலே கலந்து கலந்து பவனி வருகிறார் ஐயப்பன் பவனி வருகிறார். வேண்டும் வரம் தந்திடவே பவனி வருகிறார் ஐயப்பன் பவனி வருகிறார். அசைந்து வருகிறார் அங்கே ஆடி வருகிறார், அருள் வந்து ஆடிக்கொண்டு ஓடி வருகிறார் ஐயப்பன் ஆடி வருகிறார், அசைந்து வருகிறார். மூன்றாவது முறையாக குடமுழுக்கு விழாவை காண இருக்கிறது சாலை புதூர். மூன்றாவது முறையாக ஐயப்ப சாமியினுடைய கும்பாபிஷேகத்தை காண இருக்கிறது இந்த சாலை புதூர். அப்படிப்பட்ட இந்த சாலை புதூரிலே வேண்டிய வரங்கள் தந்திட வேண்டும் ஐயப்பா, எங்கள் வேதனைகளை தீர்த்திட வேண்டும் ஐயப்பா, எங்கள் இல்லத்தில் உள்ளத்தில் கருணை மழை பொழிய வேண்டும் ஐயப்பா, எங்கள் இல்லம் ஆனந்த ரூபமனாக, ஆனைமகன் தம்பியாக, இச்சாசக்தி மகனாக, இணையில்லா தெய்வமாக, இருவனை அறுப்பவனாக, இருமுடி பிரியனாக, ஈசனின் புதல்வனாக, இணையில்லா தெய்வமாக, உண்மை உரைப்பவனாக, உயிர்களை காத்தவனாக, உலகெல்லாம் போற்றுபவனாக, உள்ளம் உருகியவர்களுக்கு வேண்டிய வரத்தை வாரி வழங்கும் வள்ளலாக வீற்றிருக்கும்.
नमः மைக்கவசாய நமः ஹோம் நேத்ரேभ्यो नमः सहस्राय नमः. सम्पूज्य भोगाङ्गं प्रार्थ्य काम्यानि च विज्ञाप्य अस्मिन् लोकक्षेमं कुरु कुरु इति विज्ञाप्य प्रथमावरणे ओं ईशानमूर्धादिभ्यो नमः, द्वितीयावरण द्वितीयावर्णदेवताभ्यो नमः, तृतीयावर्णदेवताभ्यो नमः, चतुर्थावरणे इन्द्राय नमः. आराधनश्रोत्रे ओं हं हरिहरपुत्र धर्मशास्ता भीमरुद्रासनाय नमः, हरिहरपुत्र अय्यप्पस्वामी भीमरुद्रमूर्तये नमः. न्यासादिकं कुर्यात्. ओं हुं ईशानमूर्धाय नमः, मूर्धिनि मे दत्तवक्त्राय नमः, वक्त्रे ओं हुं अघोरहृदयाय नमः, हृदये ह्रीं अवदेह्याय नमः, नाभो ओं सद्योजातमूर्तये नमः, पादयोः ओं शान्तितीर्थकलाय नमः, मूर्धिनि ऐं शान्तिकलाय नमः, वक्त्रे ह्रूं विद्याकलाय नमः, हृदये ह्रीं प्रतिष्ठाकलाय नमः, नाभो लां निवृत्तिकलाय नमः, पादयोः हरिहरपुत्र अय्यप्पस्वामिने नमो नमः. सर्वाङ्गेषु புத்திராஜமே தன்னா சாஸ்தா பிரச்சோதயாத்.
மாலை அணிவிக்கிறார்கள்.
ஹரிஹரபுத்ராய புத்திரநாதாய திருநாதனாமரவிந்தவானாய மகாசாஸ்திரே நமः. மூலேனாவாஹ்ய ஆவாஹனாதிகம் விதாய அர்க்யம் தத்வா
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே.
ஓம் பவித்ரே நைராஜ்யோ
இப்பொழுது மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
சுவாமியே ஓம் சுவாமியே
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா,
ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் திருபதாய நம திருபதாய தேவ தேவசத்தாய பிரதவேஸ்வராய
சுவாமியே சரணமையப்பா. இப்பொழுது குங்குமம் மாயிலை தர்பப்பில் அணிவித்து மாலை அணிவித்து தூப தீபாராதனை நைவேத்தியம் காண்பித்து மகா தீபாராதனை நடைபெற உள்ளது என்பதை அறிவிக்கப்படுகிறது. ஆலய தரிசனத்திலே பாவ விமோச்சனம் பெற்ற நாம் இப்பொழுது சந்தனம் அணிவிக்கிற நிகழ்வை நமது சர்வசாதகம் சுவாமிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அறிவித்து, தொடர்ந்து நமது ஐயப்ப சுவாமியினுடைய சிரசாக விளங்கும் விமான கோபுர கலசம், வானளாவிய விமான கோபுர கலசம், என்ன கலசத்தோட வேலைன்னு கேள்வி கேட்டிருந்தோம். அந்த கலசத்தோட வேலை என்னன்னா, ஆகாயத்தில் இருக்கின்ற பிராணசக்தி என்று சொல்லக்கூடிய உயிர் சக்தியை ஈர்த்து இடைவிடாது கருவறையிலே வீற்றிருக்கின்ற ஐயப்ப சாமியின் அடியிலே எந்திர தகட்டில் அந்த இறை ஆற்றல்களை அனுப்பி கொண்டிருக்கிறதா கோபுர கலசத்தோட வேலை. அந்த இறை அணிக்கு பரவ செய்யப்படுகிறது. நாம் கருவறையிலே சென்று தூப தீபாராதனை காண்பிக்கின்ற பொழுது, மங்கள இசை இசைக்கின்ற பொழுது, மணி ஓசை ஒலிக்கின்ற பொழுது கருவறையிலிருந்து ஒரே வழி. அப்படி வரும் பொழுது இரு கரங்களை உயர்த்தி வணங்குகின்ற பொழுது ஆற்றல் அனைத்தும் நம் உடம்பிலே ஊடுருவுகிறது. அதனாலதான் கோவிலுக்கு போயிட்டு வந்தா அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குது அப்படின்னு சொல்ல காரணம், இறை ஆற்றல் நம் உடம்பிலே செல்கின்ற பொழுது. இப்பொழுது மகா தீபாராதனை காண்பிக்கிறார்கள். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீங்கி அருமறை சிரத்தின் மேலாம் வியோகமாலும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்குடம் நடம் புரிகின்ற பூங்குழல் போற்றி போற்றி என்று நமது சுவாமிகள் கற்பூர மகா தீபாராதனையை விமான கோபுர கலசத்திற்கு காண்பிக்கிற நிகழ்வு. கற்பூரம் கரைந்தாலும் ஒளி கொடுப்பதைப் போல நம் வாழ்க்கையிலே சகல செல்வங்களும் தந்திடும் ஐயப்ப சாமியின் பெருங்கருணையை எப்படி சொல்லுவது, என்னவென்று சொல்வது? இன்றிலிருந்து நம் வாழ்க்கை ஆள்போல் தலைத்து அருகுபோல் வேரூன்றி வாழையடி வாழையாய் அனைவருடைய வம்சம் விளங்க வேண்டும் என்று மனிதனாய் இருக்கின்ற நம்மை மா மனிதனாக மாற்றிய நம்மை புனிதனாக மாற்றுகிறார். வரிசையா வாங்க, பொறுமையா வாங்க. இன்னார வரைக்கும் பொறுமையா இருந்த மாமா, அதனாலதான் ருசியா இருந்தா யாக பூஜையில வச்சது. இது இருக்கிற அரிசி கூட வீட்டுல பூஜை ரூம் அரிசி ட்ரம்ல போட்டுக்கலாம். கருவறையிலே வீற்றிருக்கின்ற ஐயப்ப சுவாமிக்கு இப்பொழுது கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாசனாக வீற்றிருக்கும் ஐயப்ப சாமியினுடைய பெருங்கருணையை பெறுகிற தருணத்திலே தர்பை சார்ந்து யாகசாலையில் கொடுக்கப்படுகிறது. ஐம்பொன் நாணயம் யாகசாலை. எப்பொழுது கும்பாபிஷேகம் என்று கேட்கின்ற இளைஞருக்கு ஒரு விநாயகர் படம் பரிசு வழங்கி வருகின்ற பங்குனி மாதம் பதினீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா. அற்புதம் பொருந்திய மங்களகரமான சோபகிருத வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நன்னாளான நமது கொங்கு மண்டலம் கோவை மாவட்டம் pollachi வருகின்ற pollachi வட்டம் வரலாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற சாலைப்புதூர் என்ற புண்ணிய பூமியிலே அழகான முறையிலே அற்புதமான முறையிலே விநாயகர் பெருமான் மற்றும் முருகப்பெருமான் மற்றும் ஐயப்ப சாமியினுடைய கும்பாபிஷேக விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று யாகம் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில், யோகம் பெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த நிகழ்வுகளை உண்மை செய்திகளை உடனுக்குடன் உங்கள் இல்லத்திலும் பார்ப்பதற்காக படம் பிடித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே ஐயப்ப சாமியினுடைய பெருங்கருணையை அனைவரும் பெறுவோம். எல்லா நலமும் வளமும் பெறுவோம். அற்புதம் நடக்க வேண்டும், ஆனந்தம் பொங்க வேண்டும், மங்களம் நிகழ வேண்டும், மகிழ்ச்சி பொங்கி இல்லத்தில் உள்ளத்தில் கருணை மழை பொழிய வேண்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டி எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று வேண்டி இறையருள் பெறுகிறோம். தெய்வீக வர்ணனை எம் கே மகுடேஸ்வரன் கோவில்பாளையம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, பெற்றது தாய் தந்தையானாலும் என்னை வளர்த்துக் கொண்டிருக்கிற தமிழை வணங்கி, உயிர் கொடுத்த தாயை வணங்கி, அறிவு கொடுத்த தந்தையை வணங்கி, நல்ல ஆசானை வணங்கி, சித்தர்களை வணங்கி, யோகிகளை வணங்கி, ஞானிகளை வணங்கி, முழுமுதற் கடவுள் விக்ன விநாயகரை வணங்கி, ஆய கலை அறுபத்தி நான்கினையும் அள்ளித்தரும் வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் கலைவாணியின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி, நமது ஐயப்ப சாமியினுடைய திருவடிகளை நினைந்து வணங்கி இந்த நாள் இந்நாள் பொன்னாளாக நன்னாளாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி இறையருள் பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.